இல்லையா? போகும் வந்தா வாங்க, வராட்டி போங்கெல்லாம் இல்லாம வாங்க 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 நின்று கூவி கூப்பிட்டு, அதான் சொன்னல சேரவாரும் ஜெகத்தீரை. யாரோட வாக்கு? கொஞ்ச நேரத்துக்கு முன்னால சொன்னேன், யார் கவனிச்சிங்க? தாயுமானவர். அவர் தான் கூப்பிடுதார் வாங்க வாங்க. நான் அதை மாதிரி நின்று தாயுமானவர் மாதிரி கோயிலில் நின்று நின்று எல்லாரையும் கூப்பிட்டு கூட்டிகிட்டு வந்து இல்லையா? அதில் ஏதாவது ஒரு இடையில ஒரு இடையூறு வந்ததுன்னா அப்படி சொன்னாங்கல்ல சிலர் வந்து, நான் அந்தால வரலை, எனக்கு முடியலை, சில வருத்தங்கள் மனசில், ஆனால் அவங்க தான் சொன்னாங்க அப்படின்னு. அப்போ அந்த மாதிரி ஆற்றுப்படுத்தி கூட்டிகிட்டு வரணும். அதுக்காக அரும்பாடு பெரும்பாடுபட்டு, அதான் நான் சொன்ன மாதிரி தான், முதல்ல சேர்க்கணும், அதுக்கப்புறம் மாதந்தோறும் வகுப்பு ஒழுங்காக நடக்கணும், அதுக்கு வர வைக்கணும். மெசேஜ் போட்டாலும் சிலர் என்ன செய்ய மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க.
பார்க்க
பார்த்தாலும் சிலர் என்ன செஞ்சிருவாங்க, அந்த கஷ்டம்லாம் எப்படி இருக்குங்கிறது அமைப்பாளராக இருந்து பார்க்கணும்.
மறந்துடுவாங்க.
ஏன்னா சாப்பாடு சொல்லணும், எத்தனை பேர் வருவாங்கன்னு தெரிஞ்சாதான் சரி. குறைச்சி சொல்லிட்டு கூட ஆள் வந்தாலும் கஷ்டம், கூட சொல்லிட்டு எல்லாத்தையும் பணத்தை பிரித்து போட்டுட்டு வேஸ்ட் பண்ணாலும் கஷ்டம்.
வேஸ்ட் பண்ணு.
அதெல்லாம் உங்களுக்கு புரியணும்னா நீங்கள் எல்லாருமே அமைப்பாளராக இருக்கணும். அவங்க வந்து தலைமை அமைப்பாளராக இருக்கட்டும், மாதம் ஒருத்தர் அமைப்பாளராக இருக்கணும். இருந்தால் அந்த பணியில் எவ்வளோ கஷ்டம் இருக்குங்கிறது புரியும். ஆக எல்லாத்தையும் சமாளிக்கணும்.
எப்பயுமே நீங்க சொல்லும் போது எல்லாத்துக்கும் வயித்த கலக்குது.
அதனால அதை ஒரு
இல்ல, எல்லாருமே லீவ் போடாம வந்தாலே எனக்கு பிரச்சனை கிடையாது.
அவ்வளோதான். நாங்கள் பாடம் சொல்ல வரோம். நீங்கள் எல்லாம் கிட்டத்தட்ட இப்போ இவங்க சரளா, ஜெயந்தி தானம்மா, பிரேம், அவங்கெல்லாம் வந்து வெளியூர்லேருந்து வர்றாங்க.
பிரேம்ஜி.
மற்றபடி நீங்கள் எல்லோரும் உள்ளூர் வாசிகள் தான். என்ன ஒரு 9:45 கிளம்புனாலும் என்ன செஞ்சிடலாம், கிளாஸுக்கு வந்துடலாம். ஆனால் அடியேன் என்ன செய்யணும்
அவங்க 2 hours.
சரியா? அதுக்கு ஒரு ஆள் அன்றைக்கி டிரைவர் பிடிக்கணும், ஆக்டிங் டிரைவரை பிடிக்கணும். பிடிச்சி நான் அங்கேருந்து இங்கே புறப்பட்டு வரணும். அதுக்குள்ளே அங்கே எனக்கு என்னோடய வீட்டு டியூட்டி பூரா நான் முடிச்சுட்டு புறப்பட்டு வரணும்.
முடிச்சுட்டு தான்.
காலையில் அனுஷ்டானம் பூஜையும் முடித்து வீட்டு டியூட்டியும் முடித்து அதுக்கப்புறம் புறப்பட்டு வரணும். அப்போ நீங்கள் ஒரு அதாவது ஒரு உந்துதலோட ஒரு ஆசையோட நல்லா சீக்கிரம் வரணும். 11 மணிக்கெல்லாம் வரக்கூடாது.
வகுப்புக்கு எல்லாரும் ஒத்துழைப்பிச்சா தான் வகுப்பு ஒழுங்கா நடக்கும். எல்லாரும்
11 மணிக்கு வரவே கூடாது. 9:45க்கு வீட்டை விட்டு கிளம்பி 10 மணிக்கு என்ட்ரி போட்டாச்சுன்னா நம்ம மடமடன்னு என்ன செய்யலாம், வேகமாக பாடத்தை சிந்திச்சு. ஏன்னா ஒவ்வொரு நொடியும் ஒரு போன நொடியும் நம்மளால் திருப்பி கொண்டு வர முடியுமா? நிச்சயமாக முடியாது. போனது போனது தான். ஆமாம். அதனால் அந்த காலத்தை பேணணும் அப்படிங்கிறத மனசில் வைத்துக்கொண்டு நல்ல ஒரு நம்மளை பற்றியும் தெரிஞ்சுக்கிடணும். நம்மளை பற்றினா நம்ம ஆன்மாவை பற்றி, அதை பற்றிலாம் நம்ம யோசிச்சதே கிடையாது இல்லை. அப்பா அம்மா யாருன்னா பேசுவோம், நம்மளை யாருன்னா பேசுவோம், அப்புறம் கல்யாணம் ஆயாச்சுன்னா வாழ்க்கை துணையை பற்றி பேசுவோம், அடுத்து வாரிசுகளை பற்றி பேசுவோம். ஆன்மாவை பற்றி நமக்கு எதுவுமே தெரியாது. அதைத்தானே சித்தாங்கம் சொல்லி கொடுக்கு. அதனால் நமக்கு அழகாக சொன்னாங்க, பசுவெல்லாம் தழைய நோக்கி போகிற மாதிரி நம்ம பசுக்கள்னால நாமளும், அவர் சொன்னார் இல்லையா, கிருஷ்ணன் சார் சொன்னார், நம்மளும் தலை, தலைன்னா என்னது?
பாசம்.
பாசம், ஆணவம், கன்மம், மாயை. பசு அங்கே பக்கம் தான் போகுது. இந்த பசு அதுலேருந்து மீட்டு பதிக்கிட்ட கொண்டு விடணும். அவர் பசுபதியாக இருக்கார்லே, நமக்காகத்தான் பதியாக இருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடணும். அழகா அனாதியாக இருக்கும், அழிவு கிடையாது. அனாதினா என்ன? ஆன்மாக்கு அழிவே கிடையாது, ஆதி கிடையாது, அதனால அந்தமும் கிடையாது. நம்ம வணங்குற சுவாமிக்கும் ஆதி அந்தமும் கிடையாது. தானே நீங்கள் மார்கழி மாதம் பூரா படிக்கிறீங்க. அதனால அப்படிப்பட்ட ஒரு இந்த ஆன்மாவை நம்ம பேணதுக்கு என்ன செய்யணுங்கிற ஒரு அரிய வாய்ப்பு தான் என்னது?
சித்தாந்த
சித்தாந்த வகுப்பு. சும்மா நம்ம படித்து டிகிரி வாங்கி சம்பாத்தியம் பண்ணுறதெல்லாம் எதுக்கு? அழியக்கூடிய உடம்புக்கு. இந்த கல்வி தான் அழியாத ஆன்மாவுக்கு. அதனால் அதை உணர்ந்து கொண்டு திருப்பி வகுப்பில் சேரதுக்கும் நீங்களும் நினச்சிருக்கணும், சுவாமி சங்கல்பம் பண்ணியிருக்கணும். இந்த ஆன்மா இப்போ வந்து கேட்கட்டும் விஷயத்தன்ட்டு. அதனால வந்துட்டீங்க. திருப்பி எல்லாரும் சாமிகிட்டயே விண்ணப்பத்தை வைங்க. முன்னவனே முன் நின்றால் கையை பிடிச்சி அவரே கிளாஸுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவார்.
முடியாத பொருள் உலகம்.
யாராக இருந்தாலும் சரி, ஒன்றுமே யோசிக்காதீங்க. உங்களை கூட்டிகிட்டு கொண்டாந்து உள்ளே விடுறது யார் விட்டுருவா? சுவாமியே கொண்டாந்து விட்டுருவார். உணர்த்துறதையும் உணர்த்திடுவார் அப்படிங்கிறத சொல்லிட்டு தான் நல்ல ஒரு அருமையான முறையில் வந்திருக்கீங்க, பாடம் கேட்டிருக்கீங்க, கேள்வி கேட்டால் பதில் சொல்கிறீங்க, நல்ல அழகாக பேப்பரில் ப்ரெசன்டேஷன் நல்லா பண்ணியிருந்தீங்க. வாழ்த்துக்கள். இன்னும் மேலே மேலே ரத்தனமாக ஜொலிக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. அதுக்கு உங்களுக்கு.